வணக்கம் நண்பர்களே! வாழ்க்கையில் நாம் எல்லோரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எதை நோக்கி தெரியுமா? வெற்றியை நோக்கி, பணத்தை நோக்கி அல்லது நிம்மதியை நோக்கி. ஆனால் நம்மில் பலருக்கு ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் ஏழையாக பிறந்துவிட்டேன், எனக்கு பின்னணி இல்லை, என் குடும்பத்திற்கு பெரிய சொத்து இல்லை, என்னால் ஜெயிக்க முடியுமா என்று. இன்று நான் சொல்லப்போகும் கதை அந்த கேள்விக்கான மிகச் சிறந்த பதில். இது வெறும் கதை அல்ல, இரத்தமும் சதையுமான ஒரு மனிதனின் வாழ்க்கை வரலாறு. ஒருவேளை சோற்றுக்கே வழியில்லாத ஒரு சிறுவன் எப்படி இன்று ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு சோறு போடும் முதலாளியாக உயர்ந்தான்? வறுமையை அவன் எப்படி மூலதனமாக மாற்றினான்? உங்களிடம் இப்போது எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பதினைந்து நிமிடம் நீங்கள் இந்த கதையை கூர்ந்து கவனித்தால் உங்களுக்குள் இருக்கும் அந்த தீப்பொறி நிச்சயம் ஒரு காட்டுத் தீயாக மாறும். வாருங்கள், அந்த சாமானியனின் சாம்ராஜ்யத்திற்குள் நுழைவோம். அது ஒரு அழகான கிராமம். ஆனால் சதிஷுக்கு அந்த அழகு தெரியவில்லை. காரணம், அவனது வயிறு பசியில் இருந்தது. சதிஷுக்கு அப்போது பதினான்கு வயது. அவனது வீடு என்று சொல்வதை விட அது ஒரு மண் சுவர் கொண்ட கூடு என்று சொல்லலாம். மழை பெய்தால் வாசலில் நீர் வடிவதற்கு முன்பே வீட்டுக்குள் நீர் வடியும் நிலைமை. அவனது அப்பா ஒரு விவசாய கூலி. விடியற்காலையில் மண்வெட்டியை தூக்கிக் கொண்டு சென்றால் இரவில் வெறும் கையை வீசிக்கொண்டு வரும் நாட்கள்தானா அதிகம். அம்மாவோ நோய்வாய்ப்பட்டிருந்தாள். ஒரு நாள் இரவு சதிஷ் தூங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் உண்மையில் அவன் தூங்கவில்லை. பசியில் கண்கள் மூடியிருந்தன. அப்பாவும் அம்மாவும் பேசுவது அவன் காதுகளில் விழுந்தது. நாளைக்கு சதிஷ் ஸ்கூல் பீஸ் கட்டணும், கையில காசு இல்லை, படிப்பை நிறுத்திடலாமா என்று அப்பா கேட்டார். அம்மா அழுதபடியே, வேண்டாங்க, நாம தான் கூலி வேலை பார்க்கிறோம், அவனாவது படித்து பெரிய ஆளா வரட்டும் என்றாள். அந்த வார்த்தைகள் சதிஷின் நெஞ்சில் கல் விழுந்தது போல் இருந்தது. என் படிப்பு என் குடும்பத்திற்கு ஒரு சுமையாக இருக்கக்கூடாது என்று அன்றே முடிவெடுத்தான். பள்ளி முடிந்ததும் மற்ற சிறுவர்கள் விளையாடச் செல்லும்போது சதிஷ் ஒரு பழைய துருப்பிடித்த சைக்கிளை எடுத்துக்கொள்வான். ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் உள்ள சந்தையில் பஜ்ஜி, போண்டா விற்கச் செல்வான். எண்ணெய், அழுக்கு அவன் பள்ளி சீருடையில் ஒட்டிக்கொள்ளும். ஆனால் அதை பற்றி அவன் கவலைப்படவில்லை. அது ஒரு அடைமழைக்காலம். சந்தையில் கூட்டம் குறைவாக இருந்தது. சதிஷ் ஒரு பழைய தார்பாயை குடையாக பிடித்தபடி நனைந்தவாறே சூடான பஜ்ஜி வாங்கலையோ என்று கூவிக் கொண்டிருந்தான். குளிரில் அவன் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. அப்போது பளபளக்கும் ஒரு கருப்பு நிற கார் அவன் அருகில் வந்து நின்றது. உள்ளே இருந்து கோட் சூட் அணிந்த ஒரு பெரியவர் கண்ணாடியை இறக்கினார். மழையில் நனைந்த அந்தச் சிறுவனை பார்த்ததும் அவர் முகம் வாடியது. தம்பி, இந்த மழையில் இப்படி நனைகிறாயே, உனக்கு குளிரவில்லையா? வீட்டில் யாரும் இல்லையா என்று கேட்டார். சதிஷ் நடுங்கும் குரலில், ஐயா, வீட்டில் கஷ்டம். நான் வியாபாரம் பார்த்தால்தான் என் தங்கச்சிக்கு நோட்டு புஸ்தகம் வாங்க முடியும். என் படிப்புச் செலவுக்கும் இதுதான் வழி என்றான். அந்த பெரியவர் நெகிழ்ந்து போனார். தனது பர்ஸை எடுத்து அதில் இருந்த சில நூறு ரூபாய் நோட்டுகளை நீட்டினார். தம்பி, உன் கஷ்டம் புரிகிறது. இதை வைத்துக்கொள். இன்று வியாபாரம் செய்ய வேண்டாம், வீட்டுக்குப் போ என்றார்.
சதிஷ் அந்த பணத்தை பார்த்தான். அது அவனது ஒரு மாத வருமானம். அதை வாங்கிக் கொண்டால் இன்று மழையில் நனைய வேண்டாம். ஆனால் அவன் மனம் தடுத்தது. ஐயா, மன்னித்து விடுங்கள். நான் பிச்சை எடுக்கவில்லை, வியாபாரம் செய்கிறேன். உழைக்காமல் வரும் பணம் எனக்கு வேண்டாம். நீங்கள் எனக்கு உதவ நினைத்தால் என் பஜ்ஜியை வாங்கிக் கொள்ளுங்கள், அது போதும் என்று மிக தீர்க்கமாகச் சொன்னான். அந்த பெரியவர் அதிர்ந்து போனார். பதினான்கு வயதில் எத்தனையோ சிறுவர்கள் கையேந்தும் போது இவன் முதுகெலும்பு இவ்வளவு உறுதியாக இருக்கிறதே என்று வியந்தார். உன் பெயர் என்ன தம்பி என்று கேட்டார். சதிஷ் என்றான் அவன். சதிஷ், நினைவில் வைத்துக்கொள், தன்மானத்தை இழக்காதவன் வானத்தை இழக்க மாட்டான். நீ ஒரு நாள் நிச்சயம் பெரிய ஆளாக வருவாய் என்று வாழ்த்திவிட்டுச் சென்றார். அந்த வார்த்தை சதிஷின் மனதில் ஆழமாக பதிந்தது. காலம் உருண்டோடியது. பள்ளி படிப்பை முடித்த சதிஷ் தன் கனவுகளை சுமந்து கொண்டு சென்னைக்கு ரயிலேறினான். கிராமத்தில் பார்த்த சென்னை வேறு, நேரில் பார்த்த சென்னை வேறு. இங்கு வேகம் இருந்தது, ஆனால் ஈரம் இல்லை. கையில் இருந்த பணம் தீர்ந்தது. தங்குவதற்கு இடமில்லை. பிளாட்பாரங்களில் தூங்கினான். பல கம்பெனிகளில் வேலை கேட்டான். முன் அனுபவம் இருக்கா என்ற கேள்வியிலேயே அவன் நிராகரிக்கப்பட்டான். கடைசியில் பசி அவனை ஒரு பெரிய ஐடி கம்பெனியின் பார்க்கிங் ஏரியாவுக்கு கொண்டு வந்தது. கார்களை துடைக்கும் வேலை. தினமும் நூற்றுக்கணக்கான கார்கள் வரும். ஆடி, பிஎம்டபிள்யூ, பென்ஸ். அந்த கார்களை துடைக்கும் போது சதிஷ் வெறுமனே தூசியை துடைக்கவில்லை. அந்த காருக்குள் இருப்பவர்களின் வாழ்க்கையை துடைத்து பார்த்தான். இவர்கள் எப்படி ஜெயித்தார்கள்? இவர்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் என்று சிந்தித்தான். அவன் செய்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அலுவலகம் முடிந்ததும் குப்பையில் போடும் ஆங்கில நாளிதழ்கள், பிசினஸ் பத்திரிகைகளை சேகரிப்பான். இரவு தெருவிளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்து ஒவ்வொரு வார்த்தையாக அர்த்தம் புரிந்து கொள்ள முயற்சிப்பான். ஷேர் மார்க்கெட் என்றால் என்ன, இன்வெஸ்ட்மெண்ட் என்றால் என்ன என்று அவனது அறிவு பசி வளர்ந்தது. அவன் உடல் காரை துடைத்தது, ஆனால் அவன் மனம் அறிவை தீட்டியது. ஒரு நாள் அந்த நிறுவனத்தின் சிஇஓ தனது காரை எடுக்க வந்தார். சதிஷ் வேகமாகச் சென்று காரை துடைத்துக் கொடுத்தான். மனதில் இருந்த தயக்கத்தை உடைத்து அவரிடம் பேசினான். சார், ஒரு நிமிஷம் உங்களிடம் பேசலாமா? அவர் ஆச்சரியத்துடன், சொல்பா என்றார். சார், நீங்களும் ஒரு மனிதர், நானும் ஒரு மனிதர். ஆனால் நீங்கள் அந்த கண்ணாடி அறைக்குள் இருக்கிறீர்கள், நான் இந்த வெயிலில் இருக்கிறேன். ஒரு பிசினஸ் ஜெயிப்பதற்கு ஒரே ஒரு ரகசியம் சொல்ல முடியுமா என்று கேட்டான். அந்த சிஇஓ சிரித்தார். ஒரு சாதாரண கார் துடைக்கும் பையன் கேட்கும் கேள்வி இது என்று அவர் ஒதுக்கவில்லை. அவர் சொன்னார், சதிஷ், கவனி, பிசினஸ் என்பது பொருள் விற்பது அல்ல. மக்களின் பிரச்சனையை கண்டுபிடித்து அதற்கு சரியான தீர்வை கொடுப்பதுதான் பிசினஸ். எங்கு பற்றாக்குறை இருக்கிறதோ அங்குதான் வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறது. தேவையை தேடு, வெற்றி உன்னை தேடி வரும். இந்த வார்த்தைகள் சதிஷுக்குள் ஒரு மின்னலை பாய்ச்சியது. தேவையை தேடு என்று மந்திரம் போலச் சொல்லிக் கொண்டே இருந்தான்.
மறுநாள் முதல் அவன் பார்வை மாறியது. அவன் வேலை பார்க்கும் இடத்தைச் சுற்றிலும் கவனித்தான். அங்கு ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் வேலை செய்கிறார்கள். ஆனால் அங்குள்ள டிரைவர்கள், செக்யூரிட்டிகள் மற்றும் கடைநிலை ஊழியர்களுக்கு மதிய உணவு சாப்பிடச் சரியான மலிவான உணவகம் இல்லை என்பதை உணர்ந்தான். அவர்கள் தெருவோரம் சுகாதாரமற்ற உணவை சாப்பிடுவதை பார்த்தான். இதுதான் அந்த தேவை என்று புரிந்து கொண்டான். தனது சேமிப்பு, ஊரில் இருந்த சிறு நகை என அனைத்தையும் முதலீடு செய்து ஒரு தள்ளுவண்டியில் சதிஷ் சிற்றுண்டி என்ற கடையை தொடங்கினான். அவன் தாரக மந்திரம் மூன்றே விஷயங்கள்தான். வீட்டுச் சுவை, குறைவான விலை, சுத்தமான பரிமாறல். ஆரம்பத்தில் பத்து பேர் வந்தார்கள். சுவை பிடித்ததும் நூறு பேர் ஆனார்கள். ஐடி கம்பெனி ஊழியர்களும் கூட கேண்டீன் உணவை விட்டுவிட்டு சதீஷின் கடைக்கு வர ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் அவன் கார் துடைத்த அதே சிஇஓ அவன் கடைக்கு வந்து சாப்பிட்டார். சதிஷ், அன்று ரகசியம் கேட்டாய், இன்று நீயே ஒரு ரகசியமாக மாறிவிட்டாய் என்று பாராட்டினார். அதன் பிறகு சதீஷின் வளர்ச்சி ராக்கெட் வேகம். உணவில் கிடைத்த வெற்றியால் சதிஷ் கேட்டரிங் உருவானது. மக்கள் சுத்தமான குடிநீருக்கு கஷ்டப்படுவதை பார்த்து நீர்மலர் வாட்டர்ஸ் உருவானது. கிராமத்து மாணவர்கள் படிக்க கஷ்டப்படுவதை நினைத்து குறைந்த கட்டணத்தில் கல்வி நிறுவனங்கள் உருவானது. ஐந்தே ஆண்டுகளில் எந்த கட்டிடத்தின் வாசலில் அவன் கார் துடைத்தானோ அதற்கு எதிரில் அதைவிட பெரிய கட்டிடத்தை கட்டினான். அதன் பெயர் சதிஷ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ். ஒரு நாள் சதிஷ் தன் அலுவலகத்திலிருந்து வெளியே வந்து தன் காரில் ஏறப்போனான். அப்போது ஒரு பாட்டி வந்து, ஐயா பசிக்குது என்று கையேந்தினார். சதிஷ் சட்டென்று நின்றான். அவனுக்கு பதினான்கு வயதில் மழையில் நின்ற அந்த நினைவு வந்தது. அந்த பாட்டியின் கையை பிடித்து அவருக்கு உணவளித்து கையில் பணமும் கொடுத்தான். ஊடகங்கள் அவனை பேட்டி கண்டன. சார், உங்கள் வெற்றியின் ரகசியம் என்ன? சதிஷ் சிரித்துக்கொண்டே சொன்னான். நான் வறுமையை ஒரு சாபமாக பார்க்கவில்லை, அதை ஒரு பாடமாக பார்த்தேன். பசிதான் என் முதல் வாத்தியார். அவமானம்தான் என் முதல் முதலீடு. ஏழையாக பிறப்பது நம் கையில் இல்லை, ஆனால் ஏழையாகவே சாகக்கூடாது என்பது நம் கையில் தான் இருக்கிறது. கையேந்தாதீர்கள், கைகளை நம்புங்கள். உழைப்பை நம்பியவன் கெட்டுப் போனதாகச் சரித்திரம் இல்லை. நண்பர்களே, இந்த கதை சதீஷனுடையது மட்டுமல்ல, இது உங்களுடையது. உங்களுக்குள் இருக்கும் அந்த சதீஷை தட்டி எழுப்புங்கள். இன்றே, இப்போதே உங்கள் முயற்சியை தொடங்குங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி.